அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். 2026 புத்தாண்டு ரிஷபம் ராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். பொதுவாக வருடக்கிரகங்கள் சனி, ராகு மற்றும் குரு சுபமான இடங்களில் இந்த வருடம் சஞ்சரிக்கிறார்கள். குருவை பொறுத்தவரை 1/6/2026 வரை இரண்டாம் வீட்டில் குரு பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் 31/10/2026 வரை கடகம் ராசியில் உச்ச பலத்தில் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் அதிசார கதியிலும் வக்கர கதியிலும் 31/10/2026 இறுதி வரை சிம்மம் ராசியில் குரு சஞ்சாரம் செய்கிறார். எனவே எந்த விதத்திலும் குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்குமே நன்மைகள் ஏற்படும் என்ற விதியின் அடிப்படையில் உங்களுக்கு குருவின் பார்வை பல விதங்களிலும் படுவதால் பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். சுப காரிய நிகழ்வுகள் இனிதே நிறைவேறும். புத்திர வகை மேன்மைகளும் புத்திர வகை சுப காரியங்களும் இனிதாக நிறைவேறும். அதேபோல் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகளும் பரிசு பட்டங்கள் பாராட்டுகள் வகையிலும் சிறப்பாகவே குரு கொடுத்திடுவார். சனியை பொறுத்தவரை இந்த வருடத்தில் உங்களுக்கு லாபத்தை தரும் உயர்வான 11ஆம் வீட்டில் குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். 1/6/2026க்கு பிறகு குருவின் பார்வையும் பெற்று சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுக்கள், தொழில் லாபங்கள், உயர்வுகள் அனைத்து விதத்திலுமே மேன்மையான பலன்களை சனியும் கொடுத்திடுவார். ராகுவும் குருவின் பார்வையிலேயே தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவே உங்களுக்கு ராகுவினாலும் எதிர்பாராத தன யோகங்கள் கிடைக்கும். அதேபோல் வெளிநாடு வெளியிடம் வகையிலும் உங்களுக்கு அந்த முயற்சிகள் அனுகூலம் இருக்கும். இருப்பவர்களுக்கும் தொழில் வேலை ரீதியாக வெளிநாடு வேலைகளில் சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு ராகுவின் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் ஏற்பட்டு பொருளாதாரத்துறையில் மிக உயர்ந்த இடத்தை கொடுக்கும். அடுத்ததாக கேதுவை பொறுத்தவரை நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே வீடு, வாகனம், நிலப்புலங்கள், தாய் வர்க்க வகையிலும் ஓரளவுக்கு நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பாகும். எந்த வகையிலும் இந்த வருடம் குருவின் பார்வை உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் குரு பலம் பெற்று சஞ்சரிப்பதால் ஜூன் மாதம் முதல் தேதி வரை உங்களுக்கு குரு பலம் ஏற்படுவதால் அனைத்து விதமான சுப காரிய முயற்சிகளும் இனிதே நிறைவேறும். குடும்பத்தில் உள்ள பொருளாதார சேர்க்கைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வுக்கு வந்துவிடும். மேலும் குருவின் பார்வை 6, 8, 10ஆம் இடங்களை பார்ப்பதால் பொருளாதார திரிகோணஸ்தானங்கள் பலம் பெறுவதால் உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம் ரீதியிலும் எதிர்பாராத தன யோகம் வகையிலும் உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். வெளியிடம், வெளிநாடு வகையிலும் உயர்வுகள் கிடைக்கும். அதேபோல் உங்களுக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். எனவே இந்த வருடத்தின் முற்பகுதியில் குரு பலத்தால் நீங்கள் சிறப்பான நற்பலன்களை பெறப்போகிறீர்கள். அதேபோல் குரு 31/10/2026 அதிசாரமாகும் வரை கடகம் ராசியில் உச்ச பலத்தில் சஞ்சரிக்கும் காலங்களிலும் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். அதேபோல் அவர் பார்க்கும் இடங்களான 7, 9 மற்றும் 11ஆம் இடங்கள் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை கொடுத்திடும். உங்களை பொறுத்தவரை எந்த வகையிலுமே குருவின் பார்வை பலம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த விதத்தில் 9, 11ஆம் இடங்களை பார்க்கும்போது உயர் பதவிகள், பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுகள், பொதுநல சேவைகளில் ஈடுபாடு, கௌரவம், அந்தஸ்து உயர்வுகளும் 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்களுக்கு சுப காரிய முயற்சிகள், திருமண காரியங்கள், மற்ற அனைத்து சுப காரிய முயற்சிகளும் சிறப்பாக இருக்கும். நட்பு கூட்டாளிகள் வகையிலும் நல்லுறவும் நட்புறவும் பலமாக இருக்கும். அடுத்ததாக 3/10, அதாவது 31/10/2026க்கு பின் அதிசார கதியில் சிம்மம் ராசியில் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் குரு சஞ்சாரம் செய்கிறார் வருடம் முழுவதும். அக்காலங்களிலும் உங்களை பொறுத்தவரை குருவின் பார்வை உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் பெறுகிறது. எனவே அந்த வகையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பலன்களை கொடுக்கும் வகையிலேயே குரு சஞ்சாரம் செய்கிறார். எனவே எதிர்பாராத வகையில் வெளிநாடு வெளியிட முயற்சிகளில் அனுகூலமும், அதேபோல் தடைகள் தாமதங்கள் நிவர்த்தியாகி சுபமான பலன்கள் எதிர்பாராத வகையில் அடைந்திடுவீர்கள். அதாவது பல வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் மட்டுமாக இருக்கும். மேலும் உங்களுடைய யோகராகிய சனியும் உங்களுக்கு 11இல் வருடம் முழுவதுமே சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு குருவின் பார்வையும் 1/6/2026 முதல் 31/10/2026 வரை குருவின் பார்வை பெறுவதால் உங்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் சனியினாலும் கிடைத்திடும். ராகுவும் 10இல் அமர்ந்தாலும் 9இல் அமர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார். எனவே ராகுவினாலும் பிரம்மாண்ட யோகங்களை கொடுக்கக்கூடியவர் என்பதால் அவராலும் உங்களுக்கு நல்ல விதமான யோகங்கள் சிறப்பாகவே இந்த வருடம் கிடைக்கும். எனவே கேதுவினால் முன்பே கூறியுள்ளது போல் தாய் தாய் வழி உறவுகள் வகையிலும் வீடு வாகன நிலப்புலங்கள் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளும் ஒரு கூடுதல் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது சிறப்பாகும். ஆக மொத்தத்தில் இந்த வருடத்தில் உங்களுக்கு குருவின் பார்வை பலத்தால் பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். சுப காரிய முயற்சிகளும் இனிதாக நடைபெறும். வெளிநாடு வெளியிடும் வகையில் எதிர்பாராத தன யோக வகையிலும் விபரீத ராஜயோக வகையிலும் உங்களுக்கு பல வழிகளில் குரு உங்களுக்கு யோகங்களை வருடம் முழுவதும் தந்திடுவார். இந்த வருடம் முழுவதுமே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் 2, 5க்குரிய யோகரான புதன் மாறி மாறி ஒருவர் சுப பலம் பெற்று வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார்கள். எனவே நீங்கள் நிதானித்து திட்டமிட்டு செயல்பட்டால் குருவின் பலத்தால் நீங்கள் நல்ல விதமான யோகங்களையும் உங்கள் சனியின் யோகத்தால் மேன்மைகளையும் ராகுவின் அதிர்ஷ்டத்தால் முன்னேற்றங்களையும் உறுதியாக பெறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். மேலும் இந்த வருடத்தில் உங்களுக்கு தாராபலம் சந்திராபலம் ரீதியாக பொதுவாக உங்கள் சந்திரன் உங்கள் ராசிக்கு கடகம் ராசியில் சஞ்சரிக்கும் காலங்களிலும், அதேபோல் உங்கள் ராசிக்கு துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் காலங்களிலும், உங்கள் ராசிக்கு கும்பம் மீனம் ராசிகளில் சஞ்சரிக்கும் நாட்களிலும், உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் சந்திராபலம் ஏற்படுவதால் இந்த நாட்களையும் நீங்கள் கணக்கிட்டு செயல்பட்டால் மிக மேன்மையான பலன்களை பெறலாம். அதேபோல் உங்களுடைய ராசியில் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீடம் 1, 2 பாதங்களில் உள்ள நட்சத்திரக்காரர்களும், அதாவது சந்திராபலம் பார்த்தது போல் தாராபலம் உங்கள் நட்சத்திர ரீதியாக தாராபலம் நாட்களும் இப்பொழுது திரையில் அந்த நட்சத்திர நாட்கள் காட்டப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களில் நீங்கள் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் உறுதியான மேன்மையும் நன்மையான பலன்களையும் இந்த வருடத்தில் கூடுதலாக பெற முடியும். எனவே இந்த வருடத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு மேன்மை பெற வாழ்த்துக்கள்.